காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணையில் இருந்தது. இன்றுதான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தேர்தல் பத்திரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று முக்கியம் வாய்ந்த தீர்ப்பை கொடுத்துள்ளது என்றே சொல்லலாம். எதிர்க்கட்சிகள் இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கின்றன. அதே போல தேர்தல் பத்திரங்கள் கருப்பு பணத்தை தடுக்கும் என்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல தேர்தல் பத்திரங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லை, இது மக்கள் உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. ஐந்து நீதிபதிகளும் வந்து ஒரே மாதிரியான தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் இந்த தேர்தல் பத்திரம் பாஜகவுக்கு எந்த வகையில் வந்து வீழ்ச்சி, இதை வந்து பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள், எதிர்க்கட்சிகள் இதை கொண்டு எப்படி அரசியல் செய்ய போகிறார்கள் என்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனக்கு இருந்த அசுர பலத்தை கொண்டு பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை, இந்த சட்டத்தை கொண்டு வந்தது. தேர்தல் பத்திர திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. அப்பொழுது அருண்ஜேட்லி அவர்கள் வந்து நிதி அமைச்சராக இருந்தார். எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலம் இருந்தது நாடாளுமன்றத்தில், லோக்சபாவிலும் சரி, அதே போல் ராஜ்யசபாவிலும் சரி, இரண்டு அவைகளிலும் மிகப்பெரிய பலத்தில் இருந்தார்கள். இதை கொண்டு வந்தார்கள். இந்த திட்டத்தை கொண்டு வரும்பொழுது தேர்தல் ஆணையமாகட்டும், அதே போல் ரிசர்வ் பேங்க் ஆகட்டும், இரண்டு தரப்பிலும் இருந்து மிக பலத்த எதிர்ப்புகள் வந்தது. இது வந்து சரியான திட்டம் இல்லை, இதனால் வந்து கருப்பு பணம் அதிக அளவில் புழங்கும், அதே போல் யார் கொடுத்தார்கள், எங்கு கொடுத்தார்கள், ஏன் கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுத்தார்கள் என்ற கணக்கு வெளியே தெரியவில்லை என்றால் இதில் வந்து பல ரகசியங்கள் இருக்கும். வெளிநாடுகளிலிருந்து கருப்பு பணத்தை இந்த திட்டத்தின் மூலம் எளிதாக கட்சிகளுக்கு கொடுத்து விடலாம்னு சொல்லிட்டு மத்திய சட்ட அமைச்சகத்துக்கு இந்த தேர்தல் ஆணையமும் அதே போல் ரிசர்வ் பேங்க்கும் கடிதங்களாக அனுப்பின. ஸோ அதை குறித்து தான் இன்று விரிவாக பார்க்க போகிறோம். இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை எதிர்க்கட்சிகளும் அரசியல் பார்வையாளர்களும் மற்றும் தேர்தல் ஆணையமும் அதே போல் ரிசர்வ் பேங்க்குமே மோடி கொண்டு வந்ததிலே மிக மோசமான திட்டம் இந்த தேர்தல் பத்திர திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் இது மோசமான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, ஒரு கட்சிக்கு வந்து யாரோ ஒரு தனிநபரோ ஒரு அறக்கட்டளையோ அல்லது ஒரு நிறுவனமோ பணம் தராங்க. அப்படி தரும்பொழுது அந்த பணம் எங்கிருந்து வந்தது, ஏன் கொடுத்தார்கள், அதற்கான கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே இல்லை அப்படின்ற போது அது யாருக்கும் தரப்பட மாட்டாது, அந்த வங்கிகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இது யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? முதல்ல தேர்தல் பத்திரம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்தல் பத்திரம் என்பது தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு S B I வங்கிகள் ஒரு குறிப்பிட்ட கிளைகளில் மட்டும்தான் கிடைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையில் S B I வங்கிகளில் தேர்தல் பத்திரம் கிடைக்கும். அது ஆயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்ச ரூபாய், அதே போல் ஒரு கோடி ரூபான்னு சொல்லிட்டு பல தொகைகளில் கிடைக்கும். நம்ம எந்த கட்சிக்கு வந்து பணத்தை, அதாவது அரசியல் நிதியாக கொடுக்க போகிறோமோ அந்த கட்சியோட பெயரை அதில் எழுதி நம்ம வங்கிக்கு செலுத்திட்டா போதும். வங்கி நேரடியாக வந்து அந்த கட்சிக்கு செலுத்திடுவாங்க.
நாம் தான் வந்து அந்த கட்சிக்கு நிதி கொடுத்தோம், எவ்வளோ கொடுத்தோம், ஏன் கொடுத்தோம், எதற்காக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வங்கியும் நம்மளை கேட்க மாட்டாங்க, தேர்தல் ஆணையமும் கேட்க மாட்டாங்க. அந்த பணத்தை அந்த அரசு கட்சி வாங்கி வச்சுக்குவாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக அதிக அளவில் யாருக்கு போயிருக்குன்னா பாஜகவுக்கு தான் போயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டில் மட்டும் தொண்ணூத்தைந்து சதவீதம் கிட்ட பாஜகவுக்கு போயிருக்கு தேர்தல் பத்திரம் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவு பணத்தை வந்து ஒரு நிறுவனமோ இல்லை ஒரு தனிநபரோ அல்லது ஒரு அறக்கட்டளையோ கொடுக்குறாங்கன்னா அது கணக்காட்ட வேணும்ல. ஆனால் தேர்தல் பத்திரங்கள் மூலம் அப்படிலாம் காட்டவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை வெளியிட தேவையில்ல, அதை வெளியிடவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ கருப்பு பணம் செலுத்துறேன்னா அந்த கருப்பு பணத்தை வந்து யார் செலுத்துனாங்க? ஏன்னா நான் செலுத்துறேன்னா என்கிட்ட வந்து பிளாக் மணி இருக்குன்னு வச்சுங்களேன், பிளாக் மணி செலுத்துறான், அதை வைத்து வந்து இடி உள்ளே வரலாம், இன்கம் டேக்ஸ் உள்ளே வரலாம். ஆனால் நான் பணம் கட்டும்பொழுது இந்த தேர்தல் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் உள்ளே வர முடியாது. நான் ஒரு வேளை உள்ளே வந்தால் நான் எவ்வளோ பணம் கட்டியிருக்கேன், நான் கட்டின தொகைக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கேன்னா இந்த இந்த விஷயங்கள்லாம் உள்ளே வரும். அதனால் தேர்தல் பத்திரங்கள் மூலம் வழங்கப்பட்ட தொகைக்கு வந்து நீங்கள் எதுவுமே காமிக்க தேவையில்லை. அதே போல் அந்த வங்கியும் வந்து யார் வந்து இதை கட்டியிருக்கிறார்கள், எவ்வளவு கட்டியிருக்கிறார்கள், ஏன் கட்டியிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு வெளியும் சொல்லாது. இதற்கு தான் வந்து எதிர்கட்சிகள் மத்தியில் இவ்வளவு எதிர்ப்புகள். அதே போல் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரும்பொழுது மிகப்பெரிய அளவில் உச்சநீதிமன்றத்தில் வந்து மனுக்களாக குவிந்தன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகுது. இந்த இரண்டு இந்த இந்த ஆறு ஏழு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் தேர்தல் பத்திரங்கள் sbi வங்கி மூலம் வந்து விற்கப்பட்டிருக்கின்றன. இந்த இருபத்தேழாயிரம் தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி, அதாவது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கிட்ட திரட்டப்பட்டுள்ளது. இந்த திரட்டப்பட்ட பணத்தில் பெரும்பாலான தொகை யாருக்கு போயிருக்குன்னா பாஜகவுக்கு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டில் திரட்டப்பட்ட அந்த தொகையில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாஜகவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம் ஏன் வந்து பாஜக இந்த திட்டத்தை கொண்டு வர இவ்வளவு மும்முரம் காட்டினார்கள். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்றாங்க, இந்த திட்டம் வந்து ரிசர்வ் பேங்க் விதிமுறைகள் இருக்குல்ல அதுக்கெல்லாம் எதிரானது, இதில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் சொல்றாங்க, என்னன்னு சொல்றாங்கன்னா இந்த திட்டம் வந்து சரியானது இல்லை, ஏன்னா மக்கள் வந்து யாருக்கு எவ்வளோ நிதி, ஏன்னா ஒரு வேட்பாளர் தேர்தலில் நிற்கும் பொழுதே அந்த வேட்பாளருக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்கின்றன, அந்த வேட்பாளரின் சொத்து மதிப்பு என்ன, அசையும் சொத்து என்ன, அசையாத சொத்து என்னன்னு சொல்லிட்டு தான் தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரு தனிநபரோ ஒரு நிறுவனமோ வந்து உங்கள்கிட்ட நிதி குடிக்குது, அந்த நிதி கொடுக்கும்பொழுது அந்த நிறுவனத்துக்கோ அந்த தனிநபருக்கோ உங்கள் கட்சி சார்பாக ஏதாவது ஃபேவர் பண்ணுவீங்கல்ல, அவர்களுக்கு பிடித்த மாதிரி, இல்லை அவர் டெண்டர் வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரிந்தால்தான் மக்கள் வந்து வாக்களிப்பார்கள், யார் எது சரியான கட்சி, நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தெரியாமலேயே எப்படி வந்து மக்கள் வாக்களிக்க முடியும்? இது மக்கள் உரிமைக்கு எதிரானது. அதே போல் தேர்தல் அப்பொழுது இருந்த தேர்தல் ஆணையத்தில் இருந்த அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, இந்த தேர்தல் பத்திரம் என்பது, இந்த தேர்தல் பத்திரத்துக்கு நாங்கள் வந்து எதிராக இருக்கிறோம், தயவு செஞ்சு இந்த தேர்தல் பத்திரத்தை பின்வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதை எதையுமே வந்து மத்திய சட்ட அமைச்சகமும் மத்திய அரசும் அப்பொழுது தற்பொழுது மோ மோடியின் தலைமையில் இருக்கும் அரசும் வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. நீங்கள் ஒரு புறம்பெருங்க, நாங்கள் வந்து இதை செயல்படுத்தியே தீர்வோம்னு சொல்லிட்டு செயல்படுத்தினாங்க. தேர்தல் பத்திர திட்டத்தை பாஜக வந்து கண்மூடித்தனமாக நாங்கள் செய்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்ததாக சொல்கிறாங்கல்ல. அப்போ வந்து எதிர்கட்சிகள் என்ன செய்தது? அதே போல் இங்கே இருக்கும் நிறுவனங்கள், தேர்தல் ஆணையமாகட்டும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. தேர்தல் ஆணையமும் ரிசர்வ் பேங்க் இந்தியாவும் வந்து தொடக்கத்திலிருந்தே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்படி தெரிவித்தும் அதை வந்து மத்திய சட்ட அமைச்சகமும் அதே போல் மத்திய அரசும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும்பொழுது பாஜகவுக்கு பெரும்பான்மை பலம் இருந்தது. அந்த பெரும்பான்மை பலம் மூலமாக நிகழ்த்தி காட்டிட்டாங்க, இந்த சட்டத்தை நான் கொண்டு வருவேன் தான். இந்த சட்டத்தை கொண்டு வந்த பிறகுதான் இதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை செய்ததாக சொல்லப்படுகிறது. எப்படி வந்து இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம், எப்படி கொண்டு வரலாம், எப்படி பணம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமையில் ஆலோசித்ததாக சொல்கிறாங்க. இந்த சட்டத்திட்டத்தை வந்து அருண்ஜேட்லி அவர்கள் தான் வந்து கொண்டு வந்தார். அப்போ வந்து அவர் நிதி அமைச்சராக இருந்தார். அப்போ வந்து இந்த தேர்தல் பத்திரம் மூலம் வந்து யார் நிதி கொடுத்தார்கள், கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு அருண்ஜேட்லி சொல்கிறாரு. அதன் பிறகு வந்து இன்னொருத்தர் வராரு, இதுக்கு பொறுப்பாக ஒரு ஒரு அரசியல் அதிகாரி வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் பொழுது பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுது. அப்போது நிதித்துறையின் இணையமைச்சராக இருந்தவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவரிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. முகமது என்கிற எம்பி வந்து அவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்கல்ல, செயல்படுத்துறது மூலமாக உங்களுக்கு ஏதாவது தேர்தல் ஆணையம் ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதே போல் ரிசர்வ் பேங்க்கும் ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்ததான்னு கேள்வி கேட்கப்படுது. அப்போ பொன் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லையே, தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இந்த விஷயம் எப்படியே இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லோகேஷ் என்பவர், அவர் முன்னாள் இராணுவ அதிகாரி, சமூக ஆர்வலரும் கூட, அவர் வந்து ஆர்டிஐ மூலம், தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் ஒரு தகவலை வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து பெறாரு. அதாவது நீங்கள் தேர்தல் பத்திரம் மத்திய அரசு வழங்குது இல்லை, அந்த திட்டம் கொண்டு வர்றாங்களா, அதில் என்ன எது என்ன நிலைப்பாடு உங்கள் நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தின் மூலம் அந்த லோகேஷ் என்பவருக்கு ஒரு தகவல் வழங்கப்படுது. நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்தீர்கள் என்றால் எப்படி எதிர்ப்பு தெரிவித்தீர்கள், ஏன் எதிர்ப்பு தெரிவித்தீர்கள் சொல்லிட்டு அதற்கான ஆவணங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்கள் வாங்குறாரு. ஸோ அந்த ஆவணங்கள் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்திலே லோகேஷ் அவர்களுக்கு வந்துருது. ஆனால் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் முகமது என்கிற எம்பி கேட்கும் கேள்விக்கு இந்த மாதிரி தகவலை சொல்றாரு. இந்த திட்டத்துக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, ஏன்னா தேர்தல் ஆணையமும் தெரிவிக்கல, ரிசர்வ் பேங்கும் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்ய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த காலகட்டத்தில் அவர் வந்து எம்பியாக இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து இந்த விஷயம், அதாவது இந்த ஆட்சி முடிய போகிற கடைசி கட்டம் அது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மோடியின் தலைமையிலான அந்த அரசாங்கம் முடிய போகிற கடைசி கட்டம் அது. அப்போ வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானார் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து எதிர்ப்பு ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. இந்த மாதிரி இந்த திட்டம் கொண்டு வரல, எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை, ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னே மக்களுக்கு தெரியல, யார் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தேர்தல் ஆணையம் மூலமாக மத்திய அமைச்சகத்துக்கும் மத்திய சட்ட அமைச்சகத்துக்கும் மற்ற நிதி அமைச்சகத்துக்குமே தேர்தல் ஆணையத்திலிருந்து லெட்டர் போகுது. ஆனால் அதெல்லாம் புறக்கணித்து இந்த திட்டத்தை நாங்கள் எப்படியும் வந்து அமல்படுத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடியின் தலைமையிலான அரசாங்கம் சொல்லுது. அதுக்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் துணை போகிறார். அவர் பொய் சொல்லி மாட்டிக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இருந்த ஊடகங்களை வந்து விவாதம் ஏற்படுத்தப்பட்டு பரபரப்பாக பேசப்பட்டது. கடந்த மே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேர்தல் ஆணையம் மத்திய அமைச்சகத்துக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க இந்த தேர்தல் பத்திரம் வந்தால் கள்ளப்பணம் ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, ஆனால் இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை, நீங்கள் சொல்வது போல் கள்ளப்பணம் இதில் ஒழியாது, கள்ளப்பணம் வந்து இதில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுது. ரிசர்வ் பேங்க்கும் எழுதுகிறாங்க, இது வந்து எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கே எதிரானது, நீங்கள் வந்து எங்கள் எதிர்ப்பையும் மீறி வந்து செயல்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை எதையுமே மத்திய அமைச்சகம் கண்டுகொள்ளவில்லை. அவங்க வந்து செயல்படுத்துகிறாங்க. செயல்படுத்தி அதோட விளைவு தான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே கிட்டத்தட்ட அவங்க பெறப்பட்ட தேர் தேர்தல் பத்திரம் மூலம் பெறப்பட்ட தொண்ணூத்தைந்து சதவீத பணம் வந்து பாஜகவுக்கு போயிருக்கு. ஸோ நம்ம இதுலேருந்தே ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீத பணம் வந்து பாஜகவுக்கு போகுதுன்னா இந்த திட்டம் வந்து யாருக்காக கொண்டு வரப்பட்டது? பாஜக வந்து அதிக அளவில் நிதி பெற்றது. ஸோ பாஜக அதிக அளவில் நிதி பெற்றனா பாஜக அந்த தனி நபருக்கோ அல்லது நிறுவனத்துக்கோ என்ன செய்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இதுதான் வந்து தேர்தல் ஆணையம் எழுப்புனாங்க. இதுக்கு வந்து அப்பொழுதும் பதில் இல்லை, இப்பொழுதும் பதில் இல்லை. பாஜக அரசாங்கம் வந்து இதை வந்து செயல்படுத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தல் வருது. இரண்டாவது முறையாக வந்து மோடி வந்து பிரதம வேட்பாளராக நிற்கிறார். அப்பொழுது தேர்தல் பத்திரம் மூலம் மட்டுமே பாஜகவுக்கு கிடைத்த தொகை எவ்வளோன்னா ஆறாயிரம் கோடி. ஆறாயிரம் கோடி அளவுக்கு கிடைக்குது. அப்பயும் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வருது. தேர்தல் ஆணையத்துக்கும் வந்து அழுத்தம் வருது. அதாவது எதிர்கட்சிகள் சார்பாக வந்து மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறாங்க. ஆறாயிரம் கோடி இந்த ஒரு வருடத்தில் மட்டும் வருது, மற்ற நாங்கள்லாம் எதிர்கட்சிகளாக இருக்கோம், எங்களுக்கு வரல. அப்போ வந்து பாஜக ஃபேவர் யாருக்கோ பண்ணுறதால தான் இந்த பணம் வந்து பாஜகவுக்கு வருது, நாங்கள் ஃபேவர் நாங்கள் எதிர்கட்சிகளாக இருக்கோம், அதனால தான் எங்களுக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் இந்த திட்டத்தை வந்து முழுமையாக நீங்கள் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்துக்கும் அதே போல் உச்சநீதிமன்றத்துக்கும் அதே போல் ரிசர்வ் பேங்க்குக்கும் வந்து பல்வேறு வகையிலும் அழுத்தம் வருது. உச்சநீதிமன்றம் வந்து மிக நீண்ட நாட்களாக இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு வராங்க. அதற்கான தீர்ப்பு வந்து இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, முக்கியமான விஷயமா என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் பாத்திரம் என்பது சட்டவிரோதமானது, இதை நாங்கள் தடை செய்கிறோம்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க. அதே போல் இது வரைக்கும் வந்து தேர்தல் மூலம் யாரெல்லாம் பணம் வாங்கிறார்களோ, எவ்வளவு வாங்கினார்கள், அந்த பணம் யார் மூலம் பெறப்பட்டதுன்னு சொல்லிட்டு S B I வங்கி எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நாங்கள் வந்து அதை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
இன்னொரு விஷயத்தையும் சொல்லிருக்காங்க. இது வரைக்கும் இந்த தேர்தல் வருது இல்லை, இந்த தேர்தலுக்காக யாரெல்லாம் அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்காங்களோ அவங்களும் வந்து திருப்பி கொடுத்துடணும் அதை வங்கிகளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் அரசியல் நிதியாக கொடுக்குறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே, அதாவது இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுத்தீங்கன்னா யார் அவங்க, உங்களோட பெயர் என்ன, அந்த நிதி எங்கேருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விவரங்களை தெரியணும். ஆனால் அந்த தேர்தல் பத்திரம் மூலமாக எந்த ஒரு விவரத்தையும் தரவே இல்லை. நான் கருப்பு பணம் ஒரு ஆயிரம் கோடி வச்சுருக்கேன்னா என் வீட்டுக்கு வந்து இடி வரக்கூடாது, அதே போல் ஐடி ரைடு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஐநூறு கோடி கொடுத்துறேன்னு வச்சுங்களேன். இப்போ இருக்கிற இந்த நிறுவனங்கள்லாம் எப்படி இயங்குதுன்னு தெரியும். ஆளுங்கட்சி என்ன சொல்கிறதோ அதை தான் வந்து கேட்பாங்க. அப்படி தான் இயங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. நம்ம வந்து நிறைய தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். எதிர்கட்சி வீட்டில் எவ்வளோ ரைடு நடக்குது, எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இந்த தேர்தல் பத்திரம் என்பது ஒரு ஒரு ஆளும் கட்சிக்கு சாதகமான ஒரு திட்டம். இதை வைத்து வந்து அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். அவர் அதே போல் எந்தெந்த நிறுவனங்கள் கொடுக்குதோ அவருக்கு வந்து பிடித்தமான பல விஷயங்கள் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டின. உச்சநீதிமன்றமும் அதை தெளிவுபடுத்தியுள்ளது. சரி, உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பில் எந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க, ஸோ அதை முதல்ல பார்க்கலாம். தேர்தல் பத்திர திட்டம் வருமான வரி சட்டத்தின் நூற்றி முப்பத்தொம்போதாவது பிரிவின்படி திருத்தப்பட்ட பிரிவு இருபத்தி ஒம்பது ஒன்று நிதி சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி பதினைந்து திருத்தப்பட்ட பிரிவு பதிமூணு பி ஆகிய பிரிவுகளை மீறுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேர்தல் பத்திரங்களை வழங்கும் வங்கி இத்துடன் இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இனிமேல் வந்து தேர்தல் பத்திரங்களை வந்து விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட மாதிரி மார்ச் ஆறாம் தேதிக்குள் இந்த விவரங்களை S B I வங்கி தேர்தல் ஆணையத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் தர வேண்டும்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே போல் பதிமூணாம் தேதிக்குள் இந்திய தேர்தல் ஆணையம் யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் முதல் வாரத்தில் தேர்தல் வந்துடும். அப்படி வரும்பொழுது இது பாஜகவுக்கு மிக பெரிய பலத்த அடியாக இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு விஷயம் வந்து என்னென்னா, அதில் நிறைய பார்வைகள் இருக்குது எனக்கு. ஒரு விஷயம் அந்த என்னென்னா, எவ்வளோ பணம் கொடுக்கப்படுதுன்னு ஒரு விஷயம் இருக்கும். இதில் வந்து யாருக்கு அதிகம் கொடுக்கப்படுதுன்னு இருக்கும். இப்போ ஒரு வேளை பாஜகவுக்கு அதிகமாக நிதி போயிருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்தவண்ணா இருக்குது. செய்தித்தாள்லையும் அதை சொல்கிறாங்க, செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சிகளையும் அதை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பாஜகவுக்கு யாரெல்லாம் பணம் கொடுத்தார்கள்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு வேளை வந்து அதானி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அப்போ வந்து அதானிக்கு ஃபேவராக வந்து பாஜக என்னென்ன செய்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ வந்து தேர்தல் நிதி கொடுத்ததால் தான், லஞ்சமாக கொடுத்ததால் தான், இது வந்து இன்னொரு பார்வையும் பார்க்க மாட்டோம். அப்போ நீங்கள் லஞ்சமாக ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு அந்த கட்சிக்கு கொடுத்துருக்கீங்க, அதனால தான் அவர்கள் வந்து பணமாக ஒரு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் லஞ்சமாக வந்து அந்த கட்சிக்கு அதானியோ இல்லை வேற யாரோ கொடுத்துருக்காங்கன்னா அதற்காக நீங்கள் அந்த அதானிக்கோ இல்லை வேறு யாருக்கோ வந்து ஃபேவராக ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்கள்ல, அது நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் உறுதியாகும். அதே போல் எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் போராட்டங்களையும் அரசியலும் செய்ய வா வாய்ப்புள்ளது. ஏன்னா ஏற்கனவே வந்து விவசாயிகள் போராட்டம் டெல்லி அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆரம்பிச்சிருச்சு. அவர்கள் வந்து டெல்லி தலைநகரம் நோக்கி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களில் வந்து தடுப்பு நடவடிக்கைகளில் போலீசார் வந்து ஈடுபட்டுள்ளார்கள். அது ஒரு புறம். இங்கே வந்து தேர்தல் ஆணையத்தின் இந்த மாதிரி ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள் பாஜகவை நோக்கி வருது. இதையெல்லாம் வந்து பாஜக எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு சாதகமாக அமையுமா, பாதகமாக அமையுமா? அதே போல் congress மற்ற எதிர்க்கட்சிகளுக்கு இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வாய்ப்பு போல பயன்படுத்துவார்களா சிறப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் நடக்குது, இப்போ தேர்தல் பத்திரம், இனிமேல் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் களத்துக்கு வரும், விவாதிக்கப்படும் சொல்லிட்டே தெரியல. ஸோ இதெல்லாம் பாஜக எதிர்கொண்டு மீண்டும் வெற்றி பெறுவார்களா அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.